ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. நம்மில் பலரும் கடன், திருமணத்தடை, ஆரோக்கியம், தொழில் வளர்ச்சி, எதிரி தொல்லை என பல பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டு மனதளவில் சோர்வடைந்து வருகிறார்கள். இதில் சிலருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட பிரச்சனை ஒரே தருணத்தில் உண்டாகி அவர்களை மனக்குழப்பத்தில், மன அழுத்தத்தில் ஆழ்த்தியிருக்கும். இத்தகைய தருணத்தில் திக்கு தெரியாதவனுக்கு தெய்வமே துணை என்பது போல உங்களுடைய குல தெய்வத்தை உறுதியாக கரம் பற்ற வேண்டும். உங்களுடைய குல தெய்வத்தின் அருள் பரிபூரணமாக கிடைப்பதுடன் அவர் உங்களது வீட்டிலேயே தங்கி அருள் பாலிப்பதற்கான சூட்சும விஷயங்களை நம் முன்னோர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஓம் தீர்க்க நேர்தாய வித்மஹே கேல் ஹஸ்தாய தீமகி தன்னோ குலதேவதா பிரச்சோதயாது என்னும் இந்த மந்திரத்தை காலையில் பிரம்ம முகூர்த்த தருணத்தில் எழுந்து நீராடிவிட்டு பூஜை அறையில் அமர்ந்து 5 முறை உச்சரித்துவிட்டு நெற்றியில் திருநீறு மற்றும் குங்குமத்தை பூசிக்கொண்டு குலதெய்வத்தை மனதார பிரார்த்தித்தால் குலதெய்வத்தின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். நீங்கள் எந்தவித பிரச்சனையில் சிக்கிக் கொண்டிருக்கிறீர்களோ அதிலிருந்து மெல்ல மெல்ல விடுபட்டு வருவதை அனுபவத்தில் காணலாம். ஓம் கிரீம் தும் ஜுவல ஜுவல தூம்ர லோசனி சண்ட சம்ஹாரி I'm cream காலம் நமோ பகவதி வனதுர்காயை சூம்பட் ஸ்வாஹா. மேற்கண்ட வனதுர்க்கை மந்திரத்தை தினமும் 54 அல்லது 108 அல்லது 1008 முறை ஜபம் செய்து வர சகல காரியங்களும் தடையில்லாமல் நடைபெறும். பயணங்களின் போது இந்த மந்திரத்தை சொல்லி வர சொல்லும் காரியம் வெற்றியடையும். இம்மந்திரத்தை ராகு காலங்களில் சிவன் கோவிலில் உள்ள துர்க்கை சன்னதியில் செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்தபடி சொல்ல எதிரி வசியம் ஆவார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.